அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பிரித்து எழுதுக. பொய் அகற்றும் பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ பொய் கூட்டல் அகற்றும், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏ தான் correct. Next question, second question, பிரித்தெழுதுதல். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் டி செம்மை கூட்டல் தமிழ். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செம்மை கூட்டல் தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்தெழுதுதல். எட்டு கூட்டல் திசை சேர்த்து எழுதுக. எட்டு திசை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட், எட்டு திசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறகுறை எதிர்ச்சொல்லை கண்டறி. தொலைவில். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தொலைவில். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. விலகு. ஆப்ஷன் பி விலகு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குறி இல்லாத பால் வகையை கண்டறிக. ஆப்ஷன் சி பலவின் பால். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாத கண்டறிக. கீரைத்தண்டு. ஆப்ஷன் ஏ கீரைத்தண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் தவறான செய்தி தரும் தொடர். எட்டு பத்து ஆகிய எண்ணும் பெயர்களின் பில் பின் வல்லினம் மிகாது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையேற்றத்தை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி கூடை முடைந்தான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மரபு பிழையேற்றத்தை எடுத்து எழுதுக. எருது எக்காளம் இடும். Option A. மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல். ஆப்ஷன் பி புகழ் பெற்று விளங்குதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கண்டென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கன் கன்வர்ஷன். கன்வர்ஷன் அப்படின்னா உரை உரையாடல். ஆப்ஷன் ஏ கன்வர்ஷன் அப்படின்னா உரையாடல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஆர்த்தோகிராபி எழுத்து இலக்கணம். ஆர்த்தோகிராபி அப்படின்னா எழுத்து இலக்கணம், எழுத்து இலக்கணம். பிறமொழி சொற்களை கலவாத தொடரை கண்டறி. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஆப்ஷன் பி கல்யாணம் என்பது ஆயிரக்காலத்து பயிர்.
ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். உடலின் உறுப்பு. ஆப்ஷன் பி தலை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி. ஆப்ஷன் ஏ கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் அணிகலன். ஆப்ஷன் அணிகலன். சி தான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு மூசு வடு மூசு குரும்பை கச்சல் ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ பிஞ்சு வகை. ஆப்ஷன் ஏ பிஞ்சு வகை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் பழனம் கமா செய். பழனம் கமா செய். வயல் அப்படின்னா பழனம் கமா செய். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கேட்டான் என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறி. கேள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கேள். வேர் சொல்லின் தொழிற்பெயரை காண்க. பாடு அப்படின்னா பாடுதல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பாடுதல். பார் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்ச வடிவம் தருக. ஆப்ஷன் பி பார்த்த. பார்த்த. வேர் சொல்லின் தொழிற்பெயரை காண்க. படி. ஆப்ஷன் பி படித்தல். படி அப்படிங்கிறதுக்கு படித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்க. நகர்தல். மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்க. நகர்தல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நாக்கு நைடதம் நொய்யல் நோன்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சாந்தம் சுரும்பு சைலம் சோலை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சோலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. கரக செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும் படியச் செய்கின்றனர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். ஆப்ஷன் ஏ அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறியே ஆட்சிக்கு துணை புரிந்தன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரைப் போல் மரக் கிளையில் இருந்து வாடுகிறது. ஆப்ஷன் ஏ என் மனம் பறந்து நின்ற மலை மரக் கிளையில் இருந்து பறிக்கப்பட்ட மலரைப் போல் வாடுகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், விடை வகைகள். பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வல வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உனக்கு கதை தெ எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவது. ஆப்ஷன் ஏ இனமொழி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராசர் நகர் எங்கு இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா இலா பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றான். ஆப்ஷன் பி பூங்குடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பார்? ஆப்ஷன் பி வெளிப்படை விடைகள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வெளிப்படை விடைகள். செய்வினை செய்பாட்டு வினை வாக்கியங்களுக்கு கண்டெழுத்துதல் கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். செய்வினை வாக்கியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்றொடர் கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. செய்பாட்டு வினை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இடி விழுந்த மரம் போல் இவ்வமை இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். ஆப்ஷன் பி துன்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எம்பலம் என்பது டேஸ். எம்பலம் என்பது சின்னம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சின்னம். டெரடோரி இணையான டெர டெட்ரோரி டெட்ரோரி இணையான தமிழ்ச்சொல் அறிக. நிலப்பகுதி. டெட்ரோரி அப்படின்னா நிலப்பகுதி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிக. வீடியோ கன்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம். Option C video conference conference காணொளி கூட்டம். Video conference conference sorry option C video conference காணொளி கூட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்தல் கூறல். ஆப்ஷன் டி மறைவிடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுது. பிளாக் போர்டு கரும்பலகை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
இதில் தவறான இணைய எது? ரிப்பீட் மிகுதியாக. ஆப்ஷன் பி ரிப்பீட் மிகுதியாக. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக. அட்லிட்ரேஷன். அட் அட்லிட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். ஆப்ஷன் டி கலப்படம். தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. Mylai Mayiladuthurai. Option C. Next question, மருவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிக. ஒன்று மூணு நாலு சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மருவுச்சொல்லை சரியாக பொருத்துக. சைத்தை புதுகை புதுவை நாகை. சைத்தைங்கிறது சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டையா? ஆமாம், புதுக்கோட்டை. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு ரெண்டு மூணு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? கூட்டத்தின் தலைவர் கமா சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லா என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம் மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொ பொதுவாக பாடப்படுகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறிகளுடைய வாக்கியத்தை கண்டறிக. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவற்றில் எழுத்து வழக்கில் அமைந்துள்ள சொல் எது? சொல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவற்றில் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. குந்தி குந்திக்கா குந்திக்கா. ஆப்ஷன் பி சி தான் கரெக்ட். குந்திக்கா. சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்து தெரிந்து எடு தெரிந்து எடு. ஆப்ஷன் டி நேற்று நீ வந்தாயா. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. சிங்கம் சரியான சொல். ஆப்ஷன் பி குருளை குருளை. சொற்களை இணைந்து புதிய சொல்லை உருவாக்கு. பசு சரியான சொல் கன்று. Option A. Next question, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. சுவர் சரியான சொல் எழுப்பினான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எழுப்பினான். பொருத்தமான காலம் கண்டறிக. கவிதை இயற்றி இயற்றினாள். ஆப்ஷன் இறந்த காலம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கவிதை இயற்றினாள் இறந்த காலம். Option B. நிகழ்காலத்தை குறிப்பது நடக்கிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நடக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். சரி என்ற வேர்ச்சொல்லின் எதிர்காலத்தை கண்டுபிடி. ஆப்ஷன் சி சிரிப்பாள்.
சரியான வினை சொல்லை இட்டு எழுது. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, யார். சரியான வினைச்சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? செய்யக்கூடாதவை யாவை? ஆப்ஷன் டி தான் correct. Next question. Meenakshi Sundaranar நல்ல தமிழில் பேசி விளங்கும் திறமையை பெற்றிருந்தார். டேஸ் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். ஆகையால். ஆப்ஷன் பி தான் கரெக்ட், ஆகையால். சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி டேஸ் நடைபெறுகிறது. எங்கு நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலன் பெற்ற பெருஞ் செல்வம் நண்பாள் களம் தீமை யால் திரிந்து அற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். திரிந்துவிடும். நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமே யாருக்கும் பயனின்றி அழியும். அதுபோல. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இவற்றிலுள்ள எது சரியானது? இருபொருள். ஆக்குதல் செய்தல் சமைத்தல். ஆக்குதல் அப்படின்னா செய்தல் சமைத்தல். பி தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை வானம் ஊன்றிய மதலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தனது மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். Option B. சாலை உரு தவ நனி கூர் கழி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும். அவற்றை கண்டறிக. ஆப்ஷன் சி மிகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின். உயர்ந்தோங்கும் மலை. உயர்ந்தோங்கும் மலை இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. அவற்றை தேர்ந்தெடு. உயர் கூ உயர் கமா ஓங்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின். நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக. சிரிப்பு அணிகலன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. பாரி பரி வள்ளல். பாரி வள்ளலால் குது பரி அப்படின்னா குதிரை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வள்ளலால் குதிரை. கூற்று: மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். மாலு காரணம்: மாலுமிகளின் அனுபவம் அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணம் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின். கலைச்சொல் தருக. ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிக. காஸ்மிக் ரேயஸ் விண்வெளி கதிர்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கலைச்சொல்கள் அறிதல். நூல் த்ரெட். Option A thread. யாண்டு என்னும் சொல்லின் பொருளின் அறிக. யான் அப்படின்னா எங்கே, யாண்டு சாரி யாண்டு அப்படின்னா எங்கே. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஈன்று கொம்பு அதிமதுரம் அங் குரங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. தகுந்த சொல்லை தேர்ந்தெழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்கு பொருள் வாங்குபவர் நுகர்வோர். ஆப்ஷன் ஏ நுகர்வோர். பின்வருவற்றை பொருத்தி விடை அறிக. ஆ ஆடு ஒளி கல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டளை தொடரை கண்டறிக. பூக்களை பறிக்காதேர். பூக்களை பறிக்காதேர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இவ்வரிகளில் உள்ள பொருள் கோளை கண்டறிக. ஆழத்து மேலே குவளை குளத்துள் குளத்துள்ளை வாளின் நெடிய குரங்கு. ஆப்ஷன் கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், விருந்து விருந்தினரும் வறியவரும் விருந்தினர் வறியவரும் நெருங்கிய உண்ண மென்மேலும் முக மலரும் மேலோர் மேலோர் போல என்ற விருந்தை விருந்தை பற்றி கூறும் நூலை கண்டுபிடிக. ஆப்ஷன் பி கலிங்கத்து பரணி. ஆப்ஷன் பி தான் கலிங்கத்து பரணி. பிழை திருத்துதல். ஒரு ஓர் ஒரு ஓர் சரியாக அமைந்து தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடு. நம் தமிழ் மக்கள் அருமருந்தான அருந்தும் உணவை அறிந்தவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையை திருத்தி எழுது. ஒரு புத்தகம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. வாரணம் சூரன் பரி கமுகு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு. அல்லல் சேறு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அல்லல் சேறு. பொருத்துக. சொல் கழனி சமர் களம் ஆழி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எது? ஈஸ்ட்மன் என்பவர் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். Option C. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஆப்ஷன் ஏ மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. ஆப்ஷன் பி காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலைப் போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றனர். தமது பேச்சாற்றலும் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளிலும் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வடை வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்ச அச்சட்டத்திற்கு அட்பாட்பட்டு அட்பாட்பட்டு தலைவர் முத்துராமலிங்கர் என்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வே வேட்கையை அறிந்த திரு வி. கல்யாணசுந்தரனார் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டி உள்ளனர். வங்க சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கிய தொடர்பு கொன்றி கொண்டிருந்தனர். விடுதலை போரில் பங்கேற்றவர் ஆப்ஷன் பி முத்துராமலிங்கர். அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் சிறையில் அடைத்தது. Option A. Next question, மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்ற தடை விதிக்கப்பட்ட சட்டம் வாய்ப்பூட்டு சட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் காத்த செம்பல் செம்மல் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திரு we Kalyana Sundaranar. Option A. Next question, Vangasingam என்று பாராட்டப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வங்கசிங்கம் என்று பாராட்டப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். Thank you.